Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் சார்பில் சார் பதிவாளர் அலுவலகங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சினைகள் தொடர்பாக கூட்டமைப்பின் தலைவர் ஹென்றி அவர்கள் தலைமையில் பத்திரப்பதிவு துறை ஆணையரை சந்தித்து கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இது தொடர்பாக அகில இந்திய ரியல் எஸ்டேட் பொதுச் செயலாளரும் மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் நிறுவனத்தின் தலைவருமான ஜெயச்சந்திரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் பல கோடி ரூபாய் முதலீடு செய்து வருகின்றனர். இந்த முதலீடு போட்ட இடத்தில் அப்படியே முடங்கி கிடக்கின்றது. இதற்கு காரணம் சென்னை மற்றும் சென்னை புறநகர் பகுதிகளில் சரியான டாக்குமெண்ட் சமர்ப்பித்த போதும் சார் பதிவாளர்கள் பத்திரப்பதிவு செய்ய மறுக்கின்றனர். குறிப்பாக குன்றத்தூர் பத்திரப்பதிவு சார் பதிவாளர் கண்ணன் அனைத்து டாக்குமெண்ட்டுகளையும் சமர்ப்பித்த பிறகு பத்திரப்பதிவு செய்ய மறுக்கிறார். இதனால் கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் இழப்பீடுகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இப்போது நாங்கள் கொடுக்கும் கோரிக்கை மனு மூலமாக துறை சார்ந்த முதலீட்டாளர்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்கிற நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.